mannargudi யில் மத்தியான சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்த இடம் தான் மாமி மெஸ். உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா இது ஹோட்டலா இல்லை வீடான்னு நம்மளுக்கே கன்ஃபியூஸ் ஆகிடும். உள்ளே பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்துச்சு, நம்மளுக்கு உட்காரவே இடம் இல்லை. அதுக்கப்புறம் எப்படியா அடிச்சு பிடிச்சி ஒரு இடத்த பிடிச்சி உட்காந்தாச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே முள்ளங்கியில் ஒரு கூட்டு வச்சாங்க, அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் வச்சாங்க, அதுக்கப்புறம் ஊறுகாயும் வச்சாங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்மளுக்கு ரைஸ் வச்சாங்க. அதில் நம்ம ஒரு குழியை பறிச்சு இதுக்குள்ள சாம்பாரை ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து அப்பளம் வைக்க மறந்துட்டு இருந்தாங்க. சரி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சாம்பாரை குழிக்குள்ளே கரெக்டாக 2 கரண்டி ஊற்றுனாங்க. நம்ம சோத்துல பாத்தியை கட்டி அந்த சாம்பாரை ஊற்றி நம்ம நல்லா குழச்சி பிணைஞ்சி அதை சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்தது இந்த முள்ளங்கி கூட்டு தான், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுசோறு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வத்த குழம்பு வாங்கினேன். வத்த குழம்பு ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரசம் ஊற்றுனாங்க, அதையும் சாப்பிட்டேன், அதுவும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம மோர் சாப்பிட்டு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 4வது முறையாக சாப்பாடு வாங்கினேன். மோருமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் அந்த ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் அற்புதமாக இருந்துச்சு. mannargudi யில் நீங்கள் சைவ சாப்பாடு தேடினீங்கன்னா மாமி மெஸ்ஸுக்கு வாங்க.